சார் உன்னை பார்த்தா தான்ப்பா எனக்கு பரிதாபமா இருக்கு ஏன் சார் இல்ல இல்ல இவங்களுக்காவது உடம்பு இருக்கு உழைச்சா சாப்பிடுவாங்க நீ என்ன பண்ணுவ போய் படிப்பா நல்லா படி ஒழுங்கா படிச்சு பாஸ் பண்ற வழி பாரு இதோட நாலாவது வருஷம் எழுதிக்கிட்டு இருக்க அடுத்த வருஷம் வந்தேன்னு வச்சுக்க கழுத்தை பிடிச்சி தூக்கி அறிஞ்சிருவேன் வரும்போது ஸ்வீட்டோட வாங்க நான் பாஸ் பண்ணிட்டேன்னு தாங்க திரும்ப அடுத்த வருஷம் அவங்கள உங்களை பார்க்க கூடாது எல்லாரும் பாஸ் பண்ணும் பெஸ்ட் ஆஃப் பண்ணுங்க பெஸ்ட் ஆஃப் லக் ஓகே தேங்க்யூ சார் தேங்க்யூ

நானும் வந்துடுறேன் டேய் நீ நான் வந்துடுறேன்டா நீடா நான் வரலடா எங்கள் வீட்டில் விட மாட்டானுங்க இவன் வர வரமாட்டான் மாப்ள நம்ம போகலாம் ம் அவன் வரலன்னா விடு மாப்பிள்ள நாளைக்கு நாலு பேர் நம்ம தோப்புக்கு வந்துடுவான் கம்பல் சரி உட்காந்து படிக்கிறான் இந்த வருஷம் எப்படியா பாஸ் இந்த ட்யூட்டரில் விட்டு போகிறேன் இந்த லட்டு விடுந்தால காலி பண்ணுறேன் சூப்பர் இருக்கும் மாப்பிள்ள ஏ மலரு என்ன உன் கூட இருக்க உங்க ஃப்ரெண்ட் எல்லாம் ஆளாக்கானா உனக்காக நான் எவ்வளோ நேரமாக பஸ் ஸ்டாப்பில் வெயிட் பண்ணுறது சுகனியும் என் இப்போ தான் அவளுக்கு டைம் ஆச்சுன்னு பஸ் சரி போனால் சரி சரி போச்சுக்கா அதை ஆள் டிக்கெட் கொடுத்தாங்க அதை வாங்க போயிருந்தேன் அதான் லேட்டாயிடுச்சு சரி எந்த சென்டர் உனக்கு போட்டிருக்காங்க ஓடிதான் சரி ஓகே போய் உட்காந்து நல்லா படி என்ன கண்டிப்பா அண்ணே இந்த தடவையாவது பாஸ் பண்ணிருவியா அப்பா தினம் உன்ன பத்தியே பிழம்பு ம் அவர் பொழம்புறது இருக்கட்டும் மொத்தம் நீ பிழம்பு போல கட்டுற ஊரில் இருக்க கண்டவன என்னை பார்த்து கேட்குறேன் இந்த வருஷமா உங்க மையம் தெரியும் எனக்கு கேவலமா டேய் நான் ஒரு முடிவு கொண்டேன் நீ பாஸ் ஆனாலும் சரி பெயில் ஆனாலும் சரி மார்க்கெட்டில் நம்ம இருலாண்டு கிட்ட வேலைக்கு சொல்லி வச்சிருக்கேன் உனக்கு பறிச்சு பிடிச்சி உனக்கு போய் உனக்கு போய் பாரு வேலைக்கு சரி நாலு காசு சம்பாரிச்சு உனக்கு அம்மாட்ட உனக்கு கொடுறா கேர்றா படிப்புல தான் பெயில் ஆகிட்டேன் வாழ்க்கையிலையாவது பாஸ் ஆகிடா திரும்ப திரும்ப உனக்கு சொல்லிட்டு இருக்கேன் ஏதாவது கேக்குறியாடா என்னைக்காவது புத்தகத்தை திறந்து படிச்சிருக்கியாடா நாலு எடுத்து படிச்ச தாண்ட நாலு பேர் உன்னை மதிப்பாங்க என்னமோ போ சரி எங்கேயா கிளம்பிடிய கிளிப்புள்ளைக்கு சொல்லணும்னு சொல்லிட்டு இருக்கேன் இந்த முடி வட்டி தொல்லடான்னு மனுஷனா தெரியவ எப்ப பறிச்ச நாளைக்கு இன்னைக்கு ஒரு நாள் தான் இருக்கு உட்காந்து படிடா இல்லை இங்க உக்காந்து படிச்சா படிக்க முடியாது நான் தோப்புக்கு போறேன் ஏன்டா வீட்டுல உட்காந்து படிக்காம தோப்புல படி போற போது சொல்ற மாட்டேன் நான் அங்க போய் படிச்சுக்கிறேன் தருதல தருதல ஏன் மாப்பிள்ள எவ்வளவு பச்சாலும் மண்டிலே ஏற மாட்டேதுரா மாப்பிள்ள உனக்கு அது சுத்தமாயிரல எனக்கு ஏறியும் ஏறாமலும் இருக்கு நான் என்னத்த சொல்ல புரியலையே

சங்கிலித்தர அக்கலாம் ஏத்தி ஏத்திட்டு எவ்வளவு நேரம் போடு சரக்கு கீழே கொடுத்தது பணம் பார்த்து பொறுமையா பண்ணு சீக்கிரம் சீக்கிரம் இரு வரேன் தந்து நல்ல தள்ள தான் முருகேசன் வண்டி எடுத்து சொல்கிறா அண்ணே முருகேசன் குழந்தைக்கு உடம்பு சரிண்ண ஹாஸ்பிட்டல் போட்டு என்னடா அவனுக்கு வண்டி ஓட்ட தெரியாது உனக்கு லைசன்ஸ் இல்லை இப்போ சரக்கையார் எடுத்துகிட்டு போவா தேனி வரைக்கும் எடுத்துகிட்டு சொல்லியிருக்கான் அங்கே வந்து மாற்றிக்கலாம்னு சொல்லியிருக்கான பார்த்து எடுத்துகிட்டு போயிடுவியா போயிடுவேண்ணா சரி பார்த்து போங்கடா சரிண்ணே பத்திரம் சரிண்ணா வண்டி ஓடுது நினைத்துறா நினைத்துறா ஆமாம் ஆமாம் ஒரு நிமிஷம் நின்றுங்க ஆமாம் என் ஃப்ரெண்ட்ஸு தான் போகிற வழியில் கூப்பிட்டு போக சொல்லுங்க வணக்கண்ணா ஏ பாண்டி ஏ மாப்பிள்ள நீ என்னீங்க இல்லை பசங்களோட சும்மா அங்கே வேலை பார்க்குறேன் அப்படியே ஒரு ஆண்டா ஓனர் சரி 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 அண்ணா வேலைக்கு சொல்லியிருந்தேண்ணாண்ணா இவன் தான் அண்ணா பாண்டி அப்படியே என்ன பையனா சரி ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா எக்ஸாம் முடிச்சுட்டு வரானா சங்கலேய் அண்ணே பயக்கில்லாம் வண்டியில் ஏற்றிக்கோடா சரி அண்ணா அண்ணா பசங்களை பின்னாடி அரைக்கிறா வாங்க வணக்கம் மாப்பிள்ளை பின்னாடி வைக்கா சரிடா அண்ணா நான் சொன்னேன்ல அது இவன் தானே நீ இறங்கண்ணா இவன் வண்டியை ஓட்டுட்டான் மாப்பிள்ளை அன்னஞ்சு வழக்கு வரையும் நீ வண்டியை ஓட்டு லைசன்ஸ் இருக்குல்ல ம் இருக்குடா ஓகேடா எறா எறா

Serie, ¡Pola! bola. வருது மோடியில இருந்து வருது சார் வண்டிக்கு பேப்பர்ல இருக்கா பேப்பர்ல எல்லாம் எடுத்துட்டு இறங்கிய கீழே வண்டில என்ன ஐயா இருக்கு தஞ்சா இருக்கு சார் என்னது கஞ்சாவா சார் வண்டியில மல்லிகை தான் சார் கொண்டு போறேன் கொஞ்சம் போய் என்னனு செக் பண்ணியா ஆ சரிங்க சார்

வண்டி எடுத்து போயா வண்டி ஓடியா சார் வரேன் சார் கிளம்பு நன்றி சார் வரேன் சார் ஆ போ போ ஆ கிளம்பியா கிளம்பியா சீக்கிரம் ஏறு வண்டியா ஆ ஆ கிளம்பு என்ன செங்கிலே எப்படி பேரு பாண்டி தொழிலுக்கு புதுசா ஆமாண்ண உங்களுக்கு எல்லாம் அப்படி புது புது பசங்க கிடைக்கிறனு தெரியலையே மாப்பிள்ள என்னடா மார்க்கெட்டுக்கு கூட்டு போறேன்னு சொன்னீங்க இரும்பு கடை கூப்பிட்டு வந்து கொஞ்ச நேரம் சும்மா ஆயிடா சொல்றேன் தம்பி என்ன யாரு சொல்ற அதை கண்டுக்கா தானே சரி போலாம் போனா ஏய் குமாரே வந்து மூட்டையா இருக்குங்க சரிண்ணாமக்கு சூப்பர் சரக்குன்னு சரியா முப்பது கிலோ அப்படிதான் டே என்னடா பண்ற தான்டா கேக்குறேன் இருக்கான் என்னப்பா தொழில்ல

என்ன யோசிக்கிற ஒரே குழப்பமாவே இருக்குமா அதெல்லாம் ஒரு குழப்பம் எல்லாத்துக்கும் நாங்க இருக்கிறோம்